வணக்கம். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டிற்கான வருடம் ராசி பலன் துலாம். இந்த வருடம் குருவினுடைய பெயர்ச்சி ஒரு சாதகமான ஒரு அமைப்பில் துலாம் ராசி நண்பர்களுக்கு அனைவருக்குமே அமைப்பெற்றிருக்கு. உங்களுடைய ராசிக்கு ஒன்பதாம் இடத்துல வக்ர அமைப்பில் குரு பகவான் அமர்ந்திருக்கிறாரு. ஜூன் மாதம் பத்தாம் இடத்திற்கு பெயர்ச்சி அடைகிறாரு. இந்த வருடத்தின் கடைசியில் பதினோராம் இடத்திற்கு பெயர்ச்சி அடைகிறாரு. இந்த மூன்று இடமுமே குருவிற்கு சிறப்பான ஒரு அமைப்பை தரக்கூடிய இடங்களில் தான் இந்த குரு பகவான் அமர்ந்திருக்கிறாரு. இங்கே பாக்கியஸ்தானத்தில் அமரக்கூடிய அந்த குரு பகவானானவர் தெய்வ அருளையும் அதே போல் தந்தை வழி உறவுகள் மூலியமாகவும் நன்மைகளையும் தருவார். உங்களுடைய எடுக்கக்கூடிய முயற்சிகள், உங்களுடைய பூர்வீகம் சம்மந்தப்பட்ட சொத்து சார்ந்த விஷயங்களில் ஒரு சாதகமான ஒரு அமைப்பு, குழந்தைகள் மூலியமாக நன்மைகள். இப்போது மருத்துவ ரீதியில் குழந்தை பெற்றுக்கணும்னு நினைக்கிறவங்களுக்கு இப்போ அது சாதகமான ஒரு அமைப்பில் இருக்கும். அதே போல் உங்களுடைய பத்தாம் இடத்திற்கு பெயர்ச்சி அடையக்கூடிய இந்த குரு பகவான் வருமான ஸ்தானத்தை பார்க்குறாரு. வருமான உயர்வு ஏற்படக்கூடிய ஒரு நல்ல அமைப்பு. அதே போல் உங்களுடைய ஆறாம் இடத்தை பாருங்க, சனி அமர்ந்திருக்கக்கூடிய ஒரு அமைப்பில் இப்பொழுது வெளிநாடு வெளி மாநிலங்களில் வேலை தேடிக்கொண்டிருப்பவர்களுக்கு இப்போ சாதகமான ஒரு அமைப்பு. அதே போல் வேலையில் நல்ல முன்னேற்றம் ஏற்படும். பத்தாம் இடத்துல உச்ச அமைப்பு பெறாரு. சகோதர வகையில் சாதகமான ஒரு சூழல் ஏற்படும். வேலை சார்ந்த விஷயங்களில் சிறப்பான ஒரு அமைப்பு. தொழில் செய்பவர்களுக்கு கடன் வாங்கி உங்களுடைய தொழிலை விரிவுபடுத்தக்கூடிய ஒரு அமைப்பெல்லாம் உண்டு. பதினோராம் இடத்திற்கு வருடத்தின் இறுதியில் கேதுவுடன் இணைவார். இதுவும் ஒரு சாதகமான ஒரு அமைப்பு தான். பண லாபம், தனப்புழக்கம் பெருகக்கூடிய ஒரு அதிர்ஷ்டகரமான ஒரு அமைப்பெல்லாம் இந்த வருடம் குருவினுடைய நகர்வுகளால் இருக்குங்க. அடுத்ததாக இங்கே சனி இந்த வருடம் பெயர்ச்சி அடையில ஆறாம் இடத்திலே ஆகஸ்ட் மாதம் மகர அமைப்பை பெறுவார். அதனால் இந்த வருடம் முழுவதும் சனி ஆறாம் இடத்திலே இருப்பது ஒரு சிறப்பான ஒரு அமைப்பு. வெளிதூரம் வெளி மாநிலங்களில் வேலை செய்பவர்களுக்கு ஒரு சாதகமான அமைப்பில் இந்த சனி ஆறாம் இடத்துல அமர்ந்திருக்காரு. அவருடைய பார்வையும் மூன்றா மூணாம் பார்வையாக எட்டாம் இடத்தை பார்வை செய்கிறாரு. ஏழாம் பார்வையாக பன்னெண்டாம் இடத்தை பார்வை செய்கிறாரு. பத்தாம் இட பார்வையாக மூன்றாம் இடத்தை பார்வை செய்கிறதுனால குறிப்பாக இங்கே எட்டு பன்னெண்டு மற்றும் மூன்றாம் இடத்தை பார்வை செய்யக்கூடிய அமைப்புகளில் வழக்கு சார்ந்த விஷயங்களில் கவனமாக இருங்க. அதே போல் பெரிய கஷ்டங்கள் எதுவும் வந்துடாது. பன்னெண்டாம் இடத்தை பார்வை செய்யக்கூடிய அமைப்பில் செலவினங்கள் கட்டுப்பாட்டுக்குள்ளே இருக்கும். மூன்றாம் இடத்தை பார்வை செய்கிறதுனால பெரிய முயற்சிகளை எடுக்காமல் இருப்பது சிறப்பான ஒரு அமைப்பை தரும். அதேபோல் ராகு கேதுகள் இந்த வருடம் முழுவதும் ஐந்து மற்றும் பதினோராம் இடத்தில் இருப்பது சிறப்பு. பதினோராம் இடத்தில் இருக்கக்கூடிய கேது பகவான் உங்களுக்கு லாபம் மேன்மையும் மூத்தோர் வகையில் நன்மையும் தருவார். ஐந்தாம் இடத்தில் இருக்கிற ராகுக்கு ஜூன் மாதம் வரைக்கும் இங்கே குருவினுடைய பார்வை இருப்பது ஒரு சிறப்பான ஒரு அமைப்பு தான். பூர்வீகம் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் எடுத்த காரியங்கள் அனைத்தும் வெற்றி பெறக்கூடிய ஒரு அமைப்பு உண்டாகும். அடுத்ததாக உங்களுடைய ராசிக்கு மூன்றாம் இடத்துல உங்களுடைய ராசிக்கு அதிபதி அமர்ந்த குருவினுடைய பார்வை இருப்பதனால் இந்த வருடம் ஆரம்பிக்கும் போதே சிறப்பான ஒரு அமைப்பு இருக்குது. வருமான ஸ்தானாதிபதி செவ்வாயுடனும் உங்களுடைய லாபாதிபதி சூரியனுடனும் உங்களுடைய பாக்கியாதிபதி விரையாதிபதி புதனுடனும் இணைவு பெற்று உங்களுடைய ராசிக்கு அதிபதி அமர்ந்திருப்பது என்பது ஒரு சிறப்பான ஒரு அமைப்பு. இந்த வருடம் ஆரம்பிக்கிறது குரு தனஸ்தானத்தை பார்க்குறாரு. தனப்புழக்கம் ஏற்படக்கூடிய ஒரு அதிர்ஷ்டகரமான ஒரு அமைப்பில் இந்த வருடம் ஆரம்பிக்குது. அதே போல் மார்ச் மாதம் உங்களுடைய ராசிக்கு அதிபதி ஆறாம் இடத்துல சனியுடன் உச்ச அமைப்பு பெறுறதுனால வண்டி வாகனம், வீடு, அதே போல் குழந்தைகள் விஷயத்தில் ஒரு சாதகமான அமைப்பை பெறக்கூடிய ஒரு ஒரு மார்ச் மாதமாக அமையும். அடுத்ததாக செவ்வாய் பிப்ரவரி மாதம் உச்ச அமைப்பை பெறுவார். அந்த வகையில் தனப்புழக்கங்கள், குடும்பத்தில் நல்ல விஷயங்கள் நடைபெறக்கூடிய ஒரு அமைப்புலாம் பிப்ரவரி மாதத்தில் ஏற்பட போகிறது. இப்போ துலாம் ராசியை பொறுத்த வரைக்கும் இந்த வருடம் ஒரு சிறப்பான வருடமாக இருக்குங்க. நன்றி, வாழ்த்துக்கள். இன்னொரு பதிவில் சந்திப்போம்.